இதுதாங்க வெண்பூசணி. இதை வந்து சாம்பல் பூசணின்னு சொல்லுவாங்க. இது எப்படி வந்திருக்குது பாருங்க. இதில் அல்வா செய்யலாம். இதில் வந்து ஐந்து அடுக்கு முறை காய்கறி போட்டிருந்தோம். கத்திரிக்காய், வெண்பூசணி, தம்பட்டை அவரை, கொத்தவரை, மிளகாய். மாடி தோட்டம் வச்சுருந்தோம். மாடி தோட்டத்துலேருந்து இப்போ நம்ம சொந்தமாக இடம் வாங்கி எல்லா பழ மரக்கன்றுகளும் வச்சுருக்குறோம். அரி அடுத்ததாக இது வந்து எலுமிச்சை மரம். இது நம்ம வீட்டில் வந்து மொட்டை மாடியில் வளர்த்த செடியில் தானாகவே முளைச்சி வந்தது. நம்ம சிப்ஸு போட்டுக்கிறது. இதெல்லாம் வந்து சென்னையில் வாங்கினது வாழைக்கட்டெல்லாம் இங்கே கொண்டு வந்து அப்படியே நட்டுக்கிட்டோம். மாடி தோட்டத்தில் வச்சுருந்த கன்றுங்கள்லாம் நிறையா இங்கே கொண்டு வந்து அப்படியே நட்டுக்கிட்டோம். இதை பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து அகத்தி. நம்ம வீட்டு மாடு, வான்கோழி, நாட்டுக்கோழி அவங்க எல்லாருக்கும் இதில் தீவனம் கொடுப்போம். நல்லா ஒரு கொத்துலேயே வந்து பத்து காய் பாஞ்சு காய் காய்க்கும். நான் அப்பப்போ பறிச்சிடுறது, அதனால ஒன்று ரெண்டு இருக்குது. இதுதான் வாட்டர் ஆப்பிளுங்க. நான் சொன்ன பச்சை கலர் வாட்டர் ஆப்பிள் ஆல்ரெடி ஒரு டைம் காய்ச்சிடுச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வீட்டில் இருக்க பழ மரம்லாம் பார்த்தீங்க. இது வந்து மாடி தோட்டமாக இருந்தது. இப்போ இயற்கை முறையில் ரெண்டு ஏக்கரில் நம்ம அரிய வகை பழ மரங்கள்லாம் வச்சு தோட்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம நிலத்துல பாதாம் வச்சுருக்குறோம். வெயிலுக்காக நிழல் வேணுன்றதுக்காக இது நட்டுருக்கணும், சீக்கிரமாக வளர்ச்சி அடையுன்றது. என் பேர் சுகன்யா, நான் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். பசுமை விவசாயம் சேனல் யூடியூப் சேனலுக்கு வணக்கம். இது வந்து ரெண்டு ஏக்கரில் இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அரிய வகை பழ மரக்கன்றுகள் வச்சுருக்குறோம். இது வந்து நாங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த வித நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக மாடி தோட்டம் வச்சுருந்தோம். மாடி தோட்டத்துலேருந்து இப்போ நம்ம சொந்தமாக இடம் வாங்கி எல்லா பழ மரக்கன்றுகளும் வச்சுருக்குறோம். அரிய வகை பழ மரக்கன்றுகள். என் நிலத்துல என்னென்ன பழ மரங்கள் இருக்குன்றதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது வாழை செடி. வாழை மரத்தில் இது வந்து செவ்வாழை. நம்ம முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக பண்ணுறதுனால வாழை வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். எந்த வித கெமிக்கலும் கிடையாதுங்க. இது வந்து பூவம்பழம் வாழை அறுவடை பண்ணிட்டோம். இனி திரும்ப கொலை தள்ளும். ஆல்ரெடி இதோ ஒரு மரத்தில் கொலை இருக்குது பாருங்க. இது பூவம்பழம் வாழை. அடுத்ததாக வந்து சப்போட்டா மரம். இது இது வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு வருஷம் வச்சதுலேருந்தே பூ வச்சுக்கிட்டே இருக்கு. நான் கிள்ளி கிள்ளி போட்டுட்டேன். இந்த வருஷம் காய்க்கட்டும்னு விட்டுருக்குறேன். இந்த ஒரு காய் பெருசாகவே ஆயிருக்குது பாருங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக இந்த பழம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துடலாம். அடுத்ததாக இது வந்து எலுமிச்சை மரம். இது நம்ம வீட்டில் வந்து மொட்டை மாடியில் வளர்த்த செடியில் தானாகவே முளைச்சி வந்தது. நட்டோம். நல்லா இதுதான் ஹெல்த்தியாக இருக்குது, நல்லா வந்திருக்குது. இதெல்லாம் நேந்திரம் வாழைக்கட்டை.
இது வந்து மாமரம். இதுவும் அதே மாதிரி தான், நம்ம சாப்பிட்டுட்டு கொட்டையை முளைக்க போட்டு வச்ச மரம். ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்க. வாங்கி நடுற மரம் கூட இவ்வளோ ஹெல்த்தியாக வராது. இதுவும் அதே மாதிரி தான், நம்மளா உருவாக்கின ச மாதுளை தான் இது. சிவப்பு ரக மாதுளை. ஒரு வருஷம் காய்ச்சிது, போன வருஷம் காய்ச்சிது, சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. அஞ்சு கன்று இருக்குது. இது வந்து நாட்டு பப்பாளி. ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வாரம் நட்டோம். ஒரு மரம் பட்டு போச்சு, மழை பெஞ்சதில் ஊற்று போய். இது இப்போ தான் காய்ச்சிருக்குது. இந்த வருஷம் தான் சாப்பிட போகிறோம். பழம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் நேந்திரம் வாழை, நம்ம சிப்ஸு போட்டுக்கிறது. இதெல்லாம் வந்து சென்னையில் வாங்கினது வாழைக்கட்டெல்லாம். இங்கே கொண்டு வந்து அப்படியே நட்டுக்கிட்டோம். மாடி தோட்டத்தில் வச்சுருந்த கண்ணுங்கள்லாம் நிறையா இங்கே கொண்டு வந்து அப்படியே நட்டுக்கிட்டோம். இதை பற்றி இது வந்து ஆல் டைம் மேங்கோ இப்போ தான் வாங்கி நட்டுருக்குறேன். நாட்டு ரகம் ஒரு செடி இது வந்து நூறுரூபான்னு வாங்கினேன் இங்கே லோக்கலில். இதை பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து அகத்தி. நம்ம வீட்டு மாடு, வான்கோழி, நாட்டுக்கோழி அவங்க எல்லாருக்கும் இதில் தீவனம் கொடுப்போம். இது வந்து பச்சை கிளிக்கு ரொம்ப விருப்பம். டெய்லியும் காலையில் அஞ்சு மணிக்கு நம்ம வீட்டில் பச்சை கிளி ஒரு இருபத்தஞ்சி பச்சை கிளி வரும். இந்த மரம் ஃபுல்லாக உட்காந்துருக்கும். அதனுடைய சவுண்டை நல்லா இது பண்ணலாம். நல்ல நேச்சுரல் லைஃப் ஸ்டைலுங்க. ஒரு எட்டு அகத்தி மரத்துக்கிட்ட வச்சுருக்குறோம். இப்போ இது ஃபுல்லாக அகத்தி நேந்திரம் வாழைக்கட்டை தான் ஃபுல்லாக. இதில் வந்து ஐந்து அடுக்கு முறை காய்கறி போட்டிருந்தோம். கத்திரிக்காய், வெண்பூசணி, தம்பட்டை அவரை, கொத்தவரை, மிளகாய், வெண்டை இதெல்லாம் போட்டிருந்தோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அறுவடை ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறது தம்பட்டை அவரையும் வெண்பூசணி கத்திரிக்காயும் தான் இருக்குது. அதுலேயே வந்து நம்ம அடுத்த விவசாயமும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டில் அறுவடை பண்ண நேந்திரம் வாழைக்கட்டையை எடுத்து இதுலேயே நட்டு வச்சிருக்கிறோம். அதுக்கு உள்ளே வந்து அகத்தி விதை போட்டிருக்கிறோம். வாழையும் அகத்தியும் ஃபைனலாக இருக்கும் நமக்கு. இதில் நம்ம தேவைப்படுறத வேணா காய்கறிகள், நிழலில் வளர்கிற காய்கறிகள் இதுக்குள்ளேயே நம்ம பயிர் பண்ணிக்கலாம். இது அடுக்குமுறை விவசாயம். இதுதாங்க வெண்பூசணி. இதை வந்து சாம்பல் பூசணின்னு சொல்லுவாங்க. இது எப்படி வந்திருக்குது பாருங்க. இதில் அல்வா செய்யலாம். கேரட் அல்வா எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி செய்யலாம். இது நல்ல சுவை, நல்லா இருக்குது. இது வந்து கிட்ட காட்டுங்க. இது வந்து உஜாலா கொத்து கத்திரி. நல்லா ஒரு கொத்துலேயே வந்து பத்து காய் பாஞ்சு காய் காய்க்கும். நான் அப்பப்போ பறிச்சிடுறது, அதனால ஒன்று ரெண்டு இருக்குது. இது வந்து தம்பட்டை அவரை. இது வந்து அரிய வகை அவரை, தம்பட்டை அவரை. இது விதை உற்பத்திக்காக மட்டும்தான் இதை நட்டுருக்குறேன் இப்போதைக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது பம்ப்ளி மாஸ் மரம். இது எதுக்கு நட்டுருக்கோன்னா, பம்ப்ளி மாஸ் வந்து ஒரு அரிய வகை பழம். அது எல்லார் வீட்லேயும் வைக்கிறது இல்லை, நம்ம வீட்டில் வச்சுருக்குறோம். இதை ஜூஸும் போட்டுக்கலாம், அப்படியே ஆரஞ்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். இது வந்து நைன்டிஸ் கிட்ஸோட ஸ்பெஷல்.
இது வந்து வாட்டர் ஆப்பிள். நம்ம ஆல்ரெடி ரெண்டு வாட்டர் ஆப்பிள் நட்டுருக்குறோம். அது இப்போ காய்ப்புக்கு வந்திருக்குது. அது இங்கே நல்லா வர்றதுனால திரும்ப இப்போ வாங்கி ஒரு செடி நட்டுருக்குறேன். இது பிங்க்கு, நம்ம வச்சிருக்கிறது க்ரீன். இந்த எலுமிச்சை பற்றி சொல்லியே ஆகணும். இதுவும் நம்ம வீட்டில் தானா முளைச்ச எலுமிச்சை தாங்க. வாங்கி நட்ட எலுமிச்சையை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது தானா முளைச்ச எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பாருங்க. இது வந்து கரும்பு. நம்ம வீட்டில் பொங்கல் கொண்டாடும் போது இந்த கரும்பை எடுத்துப்போம். இது மாட்டுக்கும் அப்பப்போ தேவைப்படும் போது கொஞ்சம் வெட்டி கொடுக்கறது. இது வந்து வெரி ஸ்பெஷலுங்க, கமலா ஆரஞ்சு. இது இது வளர்த்து கொண்டு வரதுக்காட்டியும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இது வந்து எப்படின்னா தர்மபுரியிலேருந்து தென்னங்கன்று வாங்கும்போது அதுலேருந்து வாங்கியிருந்தோம். டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ தான் செடி கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வளர்றது. அப்பப்போ கொஞ்சம் பட்டு போகிற மாதிரி ஆயிரும். நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர்றது, ஜீவாமிர்தம், மோர் கரைசல் அது மாதிரி கொடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து தேக்கு மரங்க. இது வந்து ஈஷா நர்சரியில் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இது நட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து முருங்கை மரம். இது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து நண்பர் ஒருத்தர் நமக்கு கொடுத்துருந்தாங்க. இது நீட்டாக காய்க்கும்னு சொல்லி. அதோட மரம் தாய் மரம் அது. இது கிளை உடஞ்சி விழுந்ததுனால இந்த கிளை இங்கே நட்டுருக்குறோம். தாய் மரம். இந்த பாருங்க, காய் நல்லா நீட்டாக இருக்குது பாருங்க. இது பாண்டிச்சேரியிலேருந்து வந்தது. நண்பர் ஒருவர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் எங் எந்த வித பழமும் வந்து வெளியிலேருந்து வாங்கக்கூடாது. நம்ம வீட்டு தேவைக்கு என்ன தேவையோ அதை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணுன்ற முறையில் தான் நாங்கள் இங்கே பழமரம்லாம் நட்டுருக்குறோம். எல்லாம் அரிய வகை பழமரம் தான். நல்லா ஆர்கானிக்காக தான் பண்ணுறோம். உடல் ஆரோக்கியன்றது மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, அதை தாங்க நாங்கள் கடைபிடிக்கிறோம். இதுவும் முருங்கை தான். முருங்கை ஏன் நம்ம இவ்வளோ வச்சுருக்கிறோன்னா நம்மளோட மண் வளத்தை வந்து அந்த இலை கொட்டுது இல்லை, அது கொஞ்சம் அதிகரிக்கும். ஒன்று இந்த வர சிட்டுக்குருவி அதுங்களுக்கெல்லாம் இதோட பூ வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் பேர்ட்ஸ் நிறையா வரும் முருங்கை இருந்தால். முருங்கை அகத்திலாம் வந்தால் அதுக்காக தான் இது. இது பற்றி சொல்லி ஆகணும். இது வந்து ரோஸ் வுட்டு. இதுவும் ஈசா நர்சரிலாம் வாங்கிட்டு வந்தோம். Rose wood two years complete ஆகிடுச்சு மரம். இதுதான் வாட்டர் ஆப்பிளுங்க. நான் சொன்ன பச்சை கலர் வாட்டர் ஆப்பிள். ஆல்ரெடி ஒரு டைம் காய்ச்சிடுச்சு, அறுவடை பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ திரும்ப பூ வச்சிருக்குது. இதோ காய் வச்சிருக்கு பாருங்க. இதோ பாருங்க. இது கொத்து கொத்தாக தான் காய்க்கும். முந்திரி பழம் மாதிரியே இருக்கும். நல்ல டேஸ்ட்டு. இது அது கூட வச்சது தான். சின்ன ஒரு பிரச்சனை, பூச்சி பிரச்சனை, அதனால் கவாத்து பண்ணி விட்டேன், சின்னதாயிடுச்சு. இது வந்து நமக்கு ஒருத்தவங்க கிஃப்ட்டு பண்ணது, பர்மா தேக்குன்னு சொல்லி பண்ணாங்க. நட்டுருக்குறோம், நல்லா வளருது.
இதெல்லாம் வாங்கி நட்ட செடி எப்படி இருக்குது பாருங்கள். தானாக முளைச்சி நம்ம விதை போட்டு வர வச்சது எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டூ இயர்ஸ் ஆயிடுச்சு, வளர்ச்சி இல்லை, அப்படியே தான் இருக்குது. இது வந்து சப்போட்டா. இது நாட்டு ரக சப்போட்டா. இந்த வருஷம் பூ எடுத்துருக்குது, காய்க்கும். இது வந்து முள் சீத்தா, நல்லா இல்லை, அந்த அந்த சைடு நல்லாயிருக்கும். இது தென்னை மரம். இது பெரிய நெல்லி, பிங்க் கலர் பூ வச்சுது. ஆனால் இந்த வருஷம் காய் பிஞ்சு பிடிக்கல, பூவெல்லாம் கொட்டி போச்சு. அடுத்த வருஷம் காய்க்கும். இது பாருங்கள், இதுவும் நமக்கு கிஃப்ட்டு தாங்க. முருங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய கிஃப்டாக வரும். இது வந்து நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க நண்பர் ஒருவர், நட்டுருக்குறேன். இது பேர் மொகாகனி, ரெண்டு வருஷம் மரம். முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக பண்ணுறதுனால வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இது அத்தி, இந்த வருஷம் காய்க்கு வரும். இதுதாங்க சாத்துக்குடி. ரெண்டு மரம் வச்சுருக்குறோம் நம்ம. நல்லா இருக்குது செடி, ஹெல்த்தியாக. அடுத்த வருஷம்தான் காய்ப்புக்கு வரும். இதெல்லாம் வாழை, காய் வாழை. இது தென்னை மரம். முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக பண்ணால் கொஞ்சம் சவால்கள்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். அது மாதிரி வந்த சவால் தான் இது வெள்ளை ஈ. நாங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்துட்டு வரோம், ஜீவாமிர்தம் எல்லாம் பண்ணிட்டு வரோம், இஞ்சி கரைசல் போட்டுட்டு வரோம். சரியாயிரும், கொஞ்சம் நாள் ஆகும், டைம் ஆகும். இதுதான் காய் வாழை. இங்கே ஒரு பத்து கன்று நட்டோம். அதெல்லாம் போத்தா வந்து ஒரு டைம் அறுவடை ஆயிடுச்சு, செகண்ட் டைம் காய்க்குது. இதுதான் காய் வாழை. வாழை நல்லாயிருக்கும். இதுதாங்க நம்ம வீட்டு மூங்கில். நமக்கு தேவையான மூங்கில் கழிகளை இங்கேயே நாம் உடச்சிக்கலாம். அதுக்காக தான் இந்த மரம் நாங்கள் வச்சுருக்குறோம். இன்னும் நாட்டு ரக மூங்கில்னு சொல்கிறது வந்து பச்சை கலரில் வரும் கழி, இது எல்லோ கலரில் இருக்குது, இது ஹைப்ரிட்டு. நாட்டு ரக மூங்கில் கழி வந்து செடி ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்த உடனே நட்டுடலாம். இது வந்து மகிழ மரம். இதனுடைய பழம் வந்து பறவைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா நிழல் கொடுக்கக்கூடிய மரம். அதுக்காக இந்த மரத்தை நாங்கள் நட்டிருக்கிறோம். இது தைவான் பிங்க்கு கொய்யாங்க, நல்லா காய்க்குது. வாங்க காய் இருக்குது பார்க்கலாம். இதுதாங்க தைவான் பிங்க்கு மரம். அதில் காய்ச்ச கொய்யா இது. இப்போ பறிச்சிருக்கிறேன் நான். மரத்திலே பழுத்தா நல்ல டேஸ்ட்டு, அதனால் விட்டுறது நாங்கள். நிறையா இருக்குது, மரம் ஃபுல்லாக கொய்யா தான் இருக்குது. இதெல்லாம் பிஞ்சு. இதோ பாருங்க, கீழே ரெண்டு காய் இருக்குது பாருங்க இங்கே. அதே மாதிரி ஒரு கிளைக்கு மூணு காய் நாலு காய் தான் காய்க்கும், ஒன்று ரெண்டெல்லாம் காய்க்காது. அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம மாமரத்தை பார்க்க போகிறோம். இதோ பாருங்க, மாங்காய் பிஞ்சு வச்சிருக்குது. இந்த வருஷம்தான் காய்க்குது. இதுவும் டூ இயர்ஸ் தான், ஒட்டுக்கன்று. இந்த இடத்துல வந்து கத்திரி நட்டுருக்குறோம். நம்ம எதுக்காக நட்டுருக்கோம்னா நம்ம வீட்டு தேவைக்காக நட்டுருக்குறோம். இது வந்து பவானி கத்திரி. இந்த பாருங்க, பவானி கத்திரி.
இது குழம்புக்கு யூஸ் பண்ணுறது போக மீதி வந்து வத்தல் பண்ணிக்கிறது நம்ம வீட்டு தேவைக்கு தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். இதில் கொத்தவரையும் நட்டுருக்குறேன். இந்த பாருங்க கொத்தவரை, இது கொத்தவரை. இந்த பாருங்க விதைக்காக விட்டுருக்குறேன். இப்போ விதை உற்பத்தி எடுக்கிறேன். இது ஃபுல்லாக காய் வாழைங்க. நம்ம ஆல்ரெடி பத்து வாழை மரம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனுடைய பக்கக்கட்டை தான் இங்கே தனியாக போட்டிருக்கிறோம். இப்போ காய் வாழை அதுக்குள்ளே முருங்கைக்கட்டை நட்டிருக்கிறோம். முருங்கைக்கட்டை, மாட்டு தீவன பில்லு, இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக நம்ம ட்ரிப்பில் தாங்க தண்ணி பாய்ச்சுறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பாருங்க, இது ட்ரிப்பு, ட்ரிப்பில் தான் தண்ணி பாயுது நம்மக்கிட்ட. வாங்க மீன் குட்டையை பார்க்கலாம். நம்ம குட்டையை, இதுதான் நம்ம வீட்டு மீன் குட்டை. மீன் வளர்க்குறதுக்காக நோண்டணும். ஆட்கள் பற்றாக்குறையினால மழை பெய்யும் போது தண்ணி இதில் சேகரித்து போருக்கு ரீசார்ஜ் ஆகிடுது. அதுக்காக இந்த குட்டையை அப்படியே வச்சுருக்குறோம். முடியும்னா மீன் வளர்த்துக்கலாம். இல்லை மீன் வளர்க்க முடியலன்ற பட்சத்தில் ஆட்கள் பற்றாக்குறையினால நம்ம அப்படியே விட்டு வச்சிருக்கிறதுனால மழை பெய்கிற தண்ணிகள்லாம் இதில் சேகரிக்கப்படுது. அது வந்து நம்ம போருக்கு ரீசார்ஜ் ஆகிடுது. அதுக்காக தான் இந்த குட்டை அப்படியே வச்சுருக்குறோம். இன்னும் ஆழப்படுத்தணும். நாங்கள் நாட்டு மாடு வச்சுருக்குறோம். அதுக்கு தேவையான பில்லு வந்து நம்ம இங்கேயே போட்டு வச்சுருக்குறோம். மாட்டு சாணம் அடித்து டிராக்டர் போட்டு உழுதுட்டு விதை விதைச்சி வச்சுருக்குறோம். இது மாட்டு பில்லு, மாட்டுக்கு அறுத்து போட்டுக்கலாம். நம்ம வீட்டு தென்னை தோப்புக்கு வந்தாச்சு. வாங்க, இதுதான் தென்னை மரம். ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சுங்க. மூணாவது வருஷம் அடி எடுத்து வச்சிருக்குது நம்ம தென்னை மரம். இப்போ நீங்கள் பார்க்குற தென்னை வந்து என்ன ரகம்னு பார்த்தீங்கன்னா நெட்டைக்குட்டை ரகம். நம்ம ஒரு நூறு தென்னை மரம் நட்டுருக்குறோம். வாங்க நம்ம தென்னை மரத்தை பார்க்கலாம். இது வந்து முள் சீத்தா. நம்ம மொத்தமாக நூற்றி இருபது தென்னங்கன்று நட்டோம். அதில் அங்கங்கே கொஞ்சம் மழை போன மழை பெஞ்ச டைம் பட்டு போச்சு. அந்த பட்டு போன இடத்துலலாம் பழமர கன்றுகள் ஃபுல் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ இது வந்து முள் சீத்தாங்க. இப்போ தான் சிக்ஸ் மந்த்து தான் ஆகுது இது நட்டு. ஆல்ரெடி நம்ம டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன முள் சீத்தா மரம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இது வந்து முள் சீத்தாங்க. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இது நட்டு. நம்ம மண்ணுக்கு நல்லா வருது. இது வந்து மெடிசன் வேல்யூ அதிகமாக உண்டு. இதோட இலை வந்து கேன்சருக்கு கஷாயம் போட்டு குடிக்கலாம். அதே மாதிரி இது அரிய வகை பழமரம். அதுக்காக இதை திரும்பவும் நாங்கள் வாங்கி நட்டுருக்குறோம். இது வந்து ரெண்டு முள் சீத்தா இங்கே இருக்குது. பார்க்கலாம் வாங்க. இது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. பூவும் வச்சிருக்குது பாருங்க. அதோ இப்போ நீங்கள் வந்து நம்ம தென்னை மரத்தை பார்க்குறீங்க. இதில் கரையர்னு இருக்குன்னா இது என்ன காரணம்னா இது வந்து வெள்ளை ஈ. நம்ம வந்து முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக பண்ணுறதுனால இதை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இது வந்து வெள்ளை ஈ, வெள்ளை ஈனால வர அந்த பிரச்சனைகள். இது வந்து பியூர் வேப்ப எண்ணெய் அடிச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம வேப்ப எண்ணெயும் விம் லிக்யூடும் கலக்கி அடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாலு டைம் அடிச்சிட்டோம். இது இன்னும் அடித்தா கண்ட்ரோல் ஆயிரும். நம்மளே மோட்டர் மிஷின் வச்சுருக்குறோம், பவர் மிஷினு, மோட்ரு மிஷின். இது தென்னையில் வந்த அந்த வெள்ளை வந்து இங்கே இருக்கிற பழ மரக்கண்ணையும் கொஞ்சம் தாக்கிடுச்சு. அதனால இது வந்து கருப்பாக இருக்குது. இது வந்து ராமர் சீதா, ராமர் கலரில் வரும் இந்த சீதா பழம். இதுவும் அரிய வகை சீதா தான். இதில் ரெண்டு மரம் முள் சீதா ரெண்டு நட்டிருக்கோம். இப்போ புதுசாக வாங்கி முள் சீதா நட்டிருக்கிறோம் நாங்கள். இது வந்து நல்லா அரிய வகை கீரைங்க. இது பேர் தவசி கீரைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் பச்சையாகவும் இலைகளை அப்படியேவும் சாப்பிட்லாம். குளுமை கண்ணுக்கு ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனால் இதை நாங்கள் நட்டிருக்கிறோம். இது பேர் தவசி கீரை. இது கிளையில பதியம் போட்டு வர வைக்கலாம். முதல்ல அங்கே காமிச்சது வந்து நாட்டு அத்தி. இது வந்து ஹைப்ரிடு செடி அத்தி. இது பேர் பூனை ரெட்டு. இதோ பாருங்க, இலைக்கு ஒரு காய் வைக்கும். குறைஞ்சது இருபது காய் பறிக்கலாம். இலை இருக்க இருக்க காய் வச்சுக்கினே போகும். இப்போ வந்து நம்ம நிலத்துல பாதாம் வச்சுருக்குறோம். வெயிலுக்காக நிழல் வேணுன்றதுக்காக இது நட்டுருக்கணும், சீக்கிரமாக வளர்ச்சி அடையுன்றது. இவ்வளோ நேரம் நம்ம வீட்டில் இருக்க பழ மரம்லாம் பார்த்தீங்க. இது வந்து மாடி தோட்டமாக இருந்தது. இப்போ இயற்கை முறையில் ரெண்டு ஏக்கரில் நம்ம அரிய வகை பழ மரங்கள்லாம் வச்சு தோட்டமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து சோலாருங்க. நம்ம வீட்டில் முழுக்க முழுக்க சோலாரில் தான் இயங்குது எல்லாமே. நம்ம வந்து எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டிருக்கிறோம். சோலார் பயன்படுத்தி நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோன்னா, நமக்கு வந்து மோட்ருக்கு சோலாரில் தான் இயங்குது. அப்புறம் வீட்டில் எல்லா அப்ளைன்ஸு ஃபுல்லாகவே வந்து சோலாரில் தான் இயங்குது. நாங்கள் இபி வச்சுருக்குறோம், அவ்வளோதான். இதுதாங்க சோலாரு ஃபென்சிங், எலக்ட்ரிக் ஃபென்சிங்கு காம்பவுண்டு மேலே போட்டிருக்குறோம். ஃபுல்லாகவே சோலாரில் தான் ஓடுது electric fencing twenty four hours. இப்போ இந்த ரெண்டு ஏக்கர் வந்து நம்ம எதுக்கு முழுசாக பயன்படுத்தியிருக்கோன்னா, இடம் சும்மா இருக்கக்கூடாது. நமக்கு தேவையான பழமரங்களை நட்டு நம்ம ஆரோக்கியமாக வாழணுன்றதுக்காக எல்லா பழமரமும் நட்டுருக்குறோம். நீங்களும் நிலம் வச்சுருந்தா உங்களால் பார்த்துக்க முடியலைன்னா பழமரக்கன்றுகள், வுட்டு வேல்யூ உள்ள மரக்கன்றுகள் அது மாதிரி நடுங்க. மழையை பெருக்குங்க, இயற்கை வளத்தை பெருக்குங்க.